Welcome to Ananda Samayal. இன்றைக்கி சிம்பிளாக கனவா மீன் தொக்கு எப்படி பண்ணுறது, அதை என்ன தான் கையில் குக்கர் இல்லாமல் வேக வச்சாலும் ஒரு மாதிரி ரஃப்பாகவே இருக்கும். அதனால் குக்கரில் வேக வைங்க. ஒரு 5-6 விசில் விட்டு குக்கரில் எடுத்துக்கலாம். அந்த கனவா மீனை அலம்பி குக்கரில் போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு அதன் கூடவே தேவைக்கேற்ப உப்பையும் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். இது ஒரு 5-6 விசில் வரட்டும். கனவா மீனை பொறுத்த அளவுக்கு பிள்ளைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஹெல்த்துக்குமே நல்லது கூட இந்த கனவா மீன். அப்போ குக்கருக்கு ஒரு 4 விசில் வர்றதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் அடுப்பில் ஒரு ஸ்டவ் வச்சு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வெங்காயத்தையும் இதோடு சேர்த்துட்டு ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கலாம். ரெண்டும் பேஸ்ட் ஆகுற அளவுக்கு வதக்கணும். இப்போது நல்லா வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கறிவேப்பிலையும் போட்டு கூட வதக்கிங்க. இப்போது குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் இந்த எண்ணெயில் ஒரு பரட்டு பரட்டுங்க. இப்போது தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு பக்கத்து ஸ்டவ்வில் இருக்கிற கணவாய் மீன் 4-5 விசில் வந்துடுச்சு. அதை தூக்கி இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போது நம்ம கொத்தமல்லியை சின்னதாக கட் பண்ணி இதை சுற்றி தூவிடலாம். தூவிட்டு திரும்பவும் மிக்ஸ் பண்ணுங்கள். இருந்த கொஞ்சம் தண்ணி கிண்ணி எல்லாம் ட்ரை ஆகி நல்லா திக்காக வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு லெமன் எடுத்து பிழிஞ்சு இதில் ஊற்றிக்கோங்க. லெமன் ஊற்றினா இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். லெமனை நல்லா பிழிஞ்சு ஊற்றிட்டு திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி அடுப்புலேயே மூடி போட்டு வச்சுட்டு எடுத்தோமா சுவையான கணவாய் மீன் குழம்பு ரெடி. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.